இது கிரீன் நீடா மாடி தோட்டம். மாடி தோட்டத்தில் வந்து இப்போ கத்திரிக்காய் சீசன். இது கத்திரிக்காய் நிறைய காய்ச்சிருக்கு. அதை தான் பறிக்க போகிறோம். இது மாதிரி ஏன் கத்திரிக்கோலில் பறிக்கிறோம் அப்படின்னா, இந்த செடி வேரோட வேர் ஆடிடக்கூடாதுன்னு இந்த கத்திரிக்கோலில் கட் பண்ணுறோம். இது நாட்டு கத்திரிக்காய். இது இது எந்த ஒரு உரமும் போடாமல் காய்ச்சிருக்குது. இது நிறைய பிஞ்சு கத்திரிக்காய் நிறைய இருக்குது. எண்ணெய் கத்திரிக்காய் போடலாம். இந்த ஒரு பெரிய கத்திரிக்காய் இருக்குது. மூணு கத்திரிக்காய் பறிச்சிருக்கோம். இது பறிப்போம், ரொம்ப சின்னதாக இருக்குது. இது மாதிரி நிறைய கத்திரிக்காய், பச்சை மிளகாய், அப்புறம் வந்து கொத்தரங்காய், மஞ்சள் போட்டுருக்கோம், ரோஸ் பூச்செடிகள் எல்லாமே இருக்குது. இதில் கத்திரிக்காய் இப்போ வந்து வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய் வந்து இதில் பறிச்சுக்குவோம். அது ஒரு பிஞ்சு கத்திரிக்காய் பறிச்சுக்குவோம். இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய் கிடச்சிருச்சு. இதே போல் ஒவ்வொருத்தரும் மாடி தோட்டத்தை வச்சு வீட்டில் தேவையான ஒரு ரசாயன உரம் இல்லாத ஒரு இது, இதுதான் ஆட்டு புழுக்கையோட உரம் மட்டும் தான் இதுக்கு வைப்போம். தண்ணி ஊற்றுறது, வேறு எதுவும் பண்ணுறதில்ல. இது ஒரு உடற்பயிற்சியாகவும் போயிடுது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அதனால் எல்லார் வீட்லேயும் மாடி தோட்டம் வச்சு உங்களுக்கு தேவையான காய்கறிகளை நீங்களே உற்பத்தி பண்ணிக்கோங்க. நன்றி.